தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا. فقال أشرف الأنبياء سيدنا محمد صلى الله عليه وسلم: الولد مجبنة ومبخلة أو كما قال عليه الصلاة والسلام. திருவாடுதுறை திருவாலங்காடு ஐனுல் உலூம் மக்தப் மதரசாவினுடைய ஒன்பதாம் ஆண்டு விழா இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மாநாட்டிற்கு இணையான ஏற்பாடுகளோடும் தெருக்களெல்லாம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பெரும் திரளான கூட்டத்தை கூட்டப்பட்ட நிலையில இந்த விழா நடைபெறுகிறது. இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி நாட்டாண்மைகள், ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இங்கே சிறப்பான ஒரு உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய எனது ஆசிரியர் பெருந்தகை மரியாதைக்குரிய ஹைதர் ஹசரத் கிபிலா அவர்களே, சிறப்பான முறையிலே பட்டிமன்றத்தை நடத்திய மரியாதைக்குரிய ஹசரத் ஷேக் மஹியுத்தீன் பாக்கவி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நெஞ்சம் நிறைந்த உலமா பெருமக்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அருமையான சகோதரர்களே, இவ்வளவு பெரிய கூட்டத்தை, இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதற்கு பின்னாலே பின்புலத்திலே மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பு இருந்தாக வேண்டும். அந்த அர்ப்பணிப்பு இல்லை என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை முற்றிலுமாக சிறப்பான முறையிலே நடைபெற நடைபெற்றிருக்க முடியாது. அருமையான சகோதரர்களே, மரியாதைக்குரிய இந்த பள்ளிவாசனுடைய இமாம் ஷேக் ரஹீமி ஹசரத் அவர்கள், அவர்களோடு பணியாற்றக்கூடிய மற்ற இமாம்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் இரவு வரைக்கும் மாணவர்களை தயார் செய்து அவர்களை மேடை ஏற்றி மார்க்க கல்வியை அவர்களுக்கு புகட்டி மிகப்பெரிய அளவிலே பிள்ளைகளை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி தான் கற்ற கல்வியை அவர்களுடைய பெற்றோர்களுக்கு முன்னாலே, அவர்களுடைய உறவினர்களுக்கு முன்னாலே சொல்ல வைக்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை ஆக்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்துத் துன்யா. இந்த உலகத்தினுடைய நாம் சேர்த்து வைத்திருக்கிற செல்வங்களும் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளும் இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரம் என்று சொல்லி காட்டுகிறான். மனித வாழ்க்கையிலே செல்வங்கள் இருக்க வேண்டும், அதே போல பிள்ளை செல்வங்களும் இருக்க வேண்டும். செல்வங்கள் மாத்திரம் கொட்டி கிடக்கிறது என்று சொன்னால் பிள்ளைகள் இல்லாத நிலையிலே அந்த வீடு மயானமாக காட்சியளிக்கும். பிள்ளைகள் மாத்திரம் இருக்கிறார்கள், பொருளாதார வலிமை இல்லை என்று சொன்னால் சமூகத்திலே ஒரு சிறந்த அந்தஸ்தை பெற்ற வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த வகையிலே மனித வாழ்க்கைக்கு செல்வமும் அவசியம், பிள்ளைகளும் அவசியம். அந்த பிள்ளைகளை எப்படி உருவாக்க வேண்டும், அந்த பிள்ளைகள் எதிர்காலத்தினுடைய கனவுகளாக, நம்முடைய கனவுகளாக இருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய லட்சியங்களாக இருக்கிறார்கள். எதிர்காலத்தினுடைய பிடிமானமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அசிங்கங்களும் ஆபாசங்களும் நிறைந்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே அந்த பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அற்புதமான ஒரு உதாரணமாக இந்த திருவாடுதுறையும் இங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகளும் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். இங்கே பிள்ளைகளை பார்க்கும் போது தலைப்பாகை கட்டி மார்க்க செய்திகளை சொல்லக்கூடிய அந்த முறைகளை பார்க்கும்போது இனிமேல் இந்த தாய்மார்களுக்கு எந்த காலத்திலேயும் கவலை இல்லை. பிள்ளைகளை குறித்த அச்சமோ ஐயமோ பயமோ எதிர்காலத்திலே தேவையில்லை என்கின்ற அளவுக்கு அந்த பிள்ளைகள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாம் பிள்ளைகளுக்கு ஆரம்ப நிலையிலேயே மார்க்க கல்வியை புகட்டி வளர்க்கின்ற போது பொழுது நம்முடைய பிள்ளைகள் உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை எதிர்காலத்தில் இருக்கிறது. அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய வேலை வாய்ப்பு எல்லாம் ஒரு இடத்திலே இருக்க போவதில்லை. உலகம் முழுக்க வர வேண்டிய அந்த பிள்ளைகள் உலகத்தினுடைய போக்கு திசை மாறிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் எந்த ஒழுக்க நிலையோடு உருவாக்கினோமோ அந்த ஒழுக்க நிலையோடு அந்த பிள்ளைகள் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த பாலிய காலத்திலேயே அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய மார்க்கம்தான் நிலையாக இருக்கும். கிராமங்களிலே பார்க்க முடியும், ஒரு மாட்டை ஒரு இடத்திலே மேய விட்டிருப்பார்கள். அங்கே ஒரு கட்டை அடித்து அந்த மாட்டினுடைய காலிலே ஒரு கயிற்றை கட்டி அந்த கட்டையிலே கட்டி வைத்திருப்பார்கள். அது சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்ட நினைக்கின்ற பொழுது கயிறு பற்றி கொண்டு இழுத்துக் கொள்ளும். அதற்கு பின்னாலே அந்த மாடு செல்லாது. அதுபோல நம்முடைய பிள்ளைகளுக்கான கயிற்றாக கயிறாக கட்டையாக அந்த பிள்ளைகளை சுண்டி இழுக்கக்கூடியதாக உலகத்தினுடைய எந்த தேசத்திற்கு போனாலும் நாம் கற்றுக் கொடுத்த அந்த கல்வி எல்லா வகையிலையும் அந்த பிள்ளைகளை பாதுகாக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அருமையான சகோதரர்களை, இன்றைய உலகத்தினுடைய போக்கை பார்க்கும் போது நம்முடைய பிள்ளைகள் வெளியே சென்றால் எப்படி திரும்புவார்கள், அந்த பிள்ளைகளுடைய நிலை எப்படி இருக்கும், நாம் இப்பொழுது சரியான முறையிலே உருவாக்கி இருக்கிறோம், வெளி உலகம் எப்படி இருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியமும் கடமையும் பெற்றோர்களாகிய நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு நாம் கல்வியை கற்றுக் கொடுப்பதோடு அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி எப்பொழுதுமே துவா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நல்லடியார்களுடைய தன்மையை குறித்து சொல்லுகிற போது பல்வேறு விதமான செய்திகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வருகிறான். அந்த நல்லடியார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி துவா செய்வார்கள். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயுன். இறைவா, என்னுடைய மனைவி மக்களின் மூலமாக கண்குளிர்ச்சியை தருவாயாக. கண்குளிர்ச்சி என்று சொன்னால் என்ன பொருள்? அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிலையை குறித்து நாம் அடையக்கூடிய மகிழ்ச்சி. அந்த குழந்தை எப்படி உருவானால் மகிழ்ச்சி அடையும்? பிள்ளைகள் டான்ஸ் ஆடுகிறது, பெற்றோர்கள் மகிழ்கிறார்கள், அந்த மகிழ்ச்சியா?
அல்லது பிள்ளைகள் பாடுகிறார்கள், பாடல் பாடக்கூடிய அந்த பாடலை கேட்டு பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், அந்த மகிழ்ச்சியா என்று சொன்னால் கிடையாது. அற்புதமான விளக்கம் சொல்கிறார்கள். ஒரு பிள்ளையின் வழியாக பெற்றோர்கள் அடையக்கூடிய கண்குளிர்ச்சி, சந்தோஷம் என்பது மூன்று வகையில இருக்க வேண்டும். முதலாவது, அந்த குழந்தை பெற்றோர்களுக்கு இத்தாஅத்து செய்யக்கூடிய, வழிபடக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும். நாம் பெற்ற பிள்ளை, நாம் ஈன்றெடுத்த பிள்ளை கடைசி காலத்திலே நம்முடைய சொல்லை கேட்காமல் திசை மாறி சென்றால் பெற்றோர்களுடைய வேதனை, பெற்றோர்களுடைய கஷ்டம் எப்படி இருக்கும் என்பதை சமூகத்திலே பல்வேறு நபர்கள் வடிக்கக்கூடிய கண்ணீரின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப பிள்ளைகளின் வழியாக நாம் அடையக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, கண்குளிர்ச்சி எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பிள்ளைகள் காலம் முழுக்க கடைசி வரைக்கும் பெற்றோர்கள் இருக்கிற காலம் வரைக்கும் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு இத்தாத்து செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும். அதே பிள்ளைகள் இபாதத்துடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் வாழ்க்கையை நாம் உற்று நோக்குகின்ற பொழுது அந்த பிள்ளைகள் பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் உருவாக்க வேண்டும். இப்பொழுது பிள்ளைகளாக இருக்கும்போது பள்ளிவாசலை நோக்கி வருகிறார்கள். அவருடைய ஆடை அலங்காரம் எல்லாம் பார்க்கும் போது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறது. அந்த பிள்ளைகள் எதன் வழியாக நாம் அடையக்கூடிய சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களாக, இபாதத்து நிறைந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த பிள்ளைகள் உஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரியை இந்த சமூகத்திற்கு அளிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த நிகழ்வு காட்டுகிறது. அருமையான சகோதரர்களே, பிள்ளைகள் ஒவ்வொருவராக மேடை ஏறி வந்து பேசுகின்ற பொழுது இந்த பிள்ளைகள் எதிர்காலத்திலே நல்லவர்களாக மாத்திரமல்ல, இந்த சமூகத்திற்கு எல்லா காலகட்டத்திலேயும் வழிநடத்தக்கூடிய பிள்ளைகளாக உருவாவார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. அந்த அளவுக்கு பிள்ளைகள் இங்கே தயார் செய்யப்பட்டு அற்புதமான முறையிலே வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இந்த மேடையினுடைய நிகழ்ச்சிகளை பார்க்க முடிகிறது. அருமையான தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகள் எந்த காலத்திலேயும் எந்த சூழ்நிலையிலையும் திசை மாறி சென்று விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாமே உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. அந்த பிள்ளைகள் எப்படி உருவாக வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கான அற்புதமான ஒரு உதாரணம். அருமையான சகோதரர்களே, ஹசன் ஹுசைன் என்று சொல்லப்படக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர பிள்ளைகள் நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவருடைய வாழ்வியல் வரலாறுகள், எப்படி அவர்கள் உருவாக்கப்பட்டார்கள், வளர்க்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஒரு தடவை மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிறார்கள். சிறு குழந்தைகள், ஒரு பத்து பதினோரு வயசுதான் அவர்களுக்கு இருக்கும். அப்படி பள்ளிவாசல்ல இருக்கின்ற பொழுது ஒரு நபர் வருகிறார். வந்தவர் தொழுகிறார். தொழுகை அவருக்கு சரியாக இல்லை, ஒது அவருக்கு சரியாக இல்லை. வேக வேகமாக ஒது செய்கிறார், வேக வேகமாக தொழுகிறார். இந்த காட்சியை பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஹசனும் ஹுசைனும். எப்படி அவர்களிடத்திலே சொல்வது?
அவரோ பெரியவராக இருக்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய ஒதுவிலே தொழுகையிலே குறை இருக்கிறது என்று சொன்னால் அது மரியாதை குறைவாக ஆகிவிடுமே என்று நினைத்து ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணி அவங்க முன்னால போய் நிற்கிறாங்க. எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு போட்டி. இந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்கிறது நீங்க சொல்லணும். என்ன போட்டி? இல்ல எங்களுக்கு இடையில என்ன போட்டின்னு சொன்னா, யார் சரியாக ஒது செய்வது, யார் சரியாக தொழுவது என்பதில் எங்களுக்கு போட்டி. அப்படியா, சரி நீங்க ஒது செய்யுங்க, நான் பார்க்கிறேன். அப்போ ஹசனும் ஹுசைனும் ஒது செய்தார்கள். ஒது செய்தால் மிக அற்புதமான முறையிலே ஒது செய்தார்கள். நமது பிள்ளைகள் இங்கே வந்து பேசினார்களே, மார்க்கத்தை அறிந்து புரிந்து பேசினார்களே, குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் பட்டிமன்றத்திலே வெளிப்படுத்தி அதை பேசுகின்ற அந்த பாங்கை பார்க்கும் போது பல மேடைகள் இந்த பிள்ளைகளுக்கு உலகம் முழுக்க காத்திருக்கிறது என்கின்ற அளவுக்கு மிக அற்புதமான முறையிலே பேசினார்கள். ஹசனும் ஹுசைனும் ஒது செய்கிறார்கள். அந்த பெரியவர் பார்த்துக் கொண்டே இருக்கிறார். மிக அற்புதமான நேர்த்தியான முறையிலே ஒது செய்கிறார் செய்கிறார்கள். அதற்கு பின்னாலே ரெண்டு நபர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு ரக்காயத்து தொழுகிறாங்க. அந்த காட்சியை அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அவங்க பார்க்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அப்பொழுதுதான் அந்த பெரியவருக்கு மனதிலே படுகிறது, ஆகா, நாம் செய்த ஒதுவிலேயும் தொழுகையிலேயும் ஏதோ குறைபாடு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காக இந்த குழந்தைகள் நம்மை நம்மிடத்தில் இந்த போட்டியை வைத்திருக்கிறார்கள். அதை சுட்டி காட்ட தயங்கித்தான் இப்படி ஒரு போட்டி என்கின்ற நாடகத்தை அவர்கள் நடத்துகிறார்கள் என்று புரிந்து கொண்டு ரெண்டு பேரும் தொழுது முடிச்சுட்டு வந்ததுக்கு பின்னால வந்து கேட்கிறாங்க, எங்களில் யாருடைய ஒது சரியாக இருந்தது, யாருடைய தொழுகை சரியாக இருந்தது என்று கேட்கிறார்கள். அப்ப அந்த பெரியவர் சொன்னார், அஹசன்துமா ஃபி உதுஇக்குமா வ ஸலாத்திக்குமா கமா அஹசன்துமா ஃபி இர்ஷாதிக்குமா ஹாதா. மிக அற்புதமான ஒரு வாசகத்தை சொன்னார். நான் குறை செய்திருக்கிறேன் தொழுகையிலையும் ஒதுவிலேயும், என்னுடைய குறையை சுட்டிக்காட்டுவதற்கு எப்படி அழகான ஒரு முன்மாதிரியை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்களோ அது போலவே உங்களுடைய தொழுகையும் சரியாக இருந்தது, உங்களுடைய ஒதுவும் சரியாக இருந்தது என்று அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். அருமையான சகோதரர்களே, நெஞ்சம் நிறைந்த தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளை ஹசனையும் ஹுசனையும் போல நீங்கள் வளருங்கள், வார்த்தெடுங்கள். இந்த சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் உருவாக்குங்கள். இந்த மாநாட்டை போன்று நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி காலம் முழுக்க தொடர வேண்டும். இங்கே மேடை ஏறிய பிள்ளைகளை நீங்கள் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்ததற்கு பின்னாலே இந்த இடத்திலே எதை பேசினார்கள், இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் யார், எனக்கு நான் மார்க்கத்தோடு பள்ளியோடு தொடர்புடையவனாக இருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு காரணமானவர்கள் யார் என்பதை ஐம்பது ஆண்டு காலம் கழித்ததற்கு பின்னாலும் கூட அந்த குழந்தைகள் சொல்லி காட்டுவார்கள். இது போன்ற நிகழ்வுகள் தான் பிள்ளைகளுடைய மார்க்கத்தை, மார்க்கத்துடைய உணர்வுகளை அவருடைய உள்ளத்திலே எல்லா காலத்திலேயும் தங்கச் செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதரர்களே, அற்புதமான ஒரு மாநாட்டை போல நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வுக்காக வேண்டி அர்ப்பணிப்போடு செயல்பட்ட இமாம் பெருமக்கள், ஊருடைய நாட்டாமைகள், முத்தவல்லி உள்ளிட்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் நலவுகளையும் நல்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாழ்த்துரைக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.